ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் கோதுமை ரவையில் பொங்கல் பண்ணியிருக்கிறேங்க. பாசிப்பருப்பு போட்டு முருங்கைக்காய் சாம்பார் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து நான் கோதுமை ரவை வந்து 3/4 கப்பு எடுத்துருக்கிறேன். 1/4 கப்பு பாசி பருப்பு எடுத்து குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி 2 கப்பு தண்ணி விட்டு கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், உப்பு தேவையான அளவு அரை உப்பு போட்டு இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போட்டிருக்கிறேன். நெய் இருந்தால் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் இல்லை வெண்ணெய் போட்டிருக்கிறேன். 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம் அடுப்பில் வச்சு. நான் வந்து தாளிக்கிறதுக்கும் வந்து வெண்ணெய் தான் போட்டிருக்கிறேன். நெய் இல்லாததுனால வெண்ணெய் 2 ஸ்பூன் போட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஆகிற மாதிரி அந்த இஞ்சி, கொஞ்சம் ஒரு 10-15 முந்திரி போட்டு நல்லா வறுத்துட்டு அந்த பொங்கலில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொல கொலன்னு வைக்கணும். நம்ம பால் கூட ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் பால் ஊற்றி சூடு பால் ஊற்றி கிளறுனாலும் கூட நல்லாயிருக்கும். நான் வந்து பாலெல்லாம் ஊற்றலை. முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருக்கிறேன். முருங்கைக்காய் கேரட்டு போட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கிறேன். இந்த சாம்பாருக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.